சக்தி.
பராசக்தி.
ஆரம்பிக்கலாமா?
தன்னை நானே தானே நன்னே தானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே நானே நன்னே தனம் தானே நன்னே நானே நன்னே.
தன்னை நன்னே நானே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தனம் தானே நன்னே நானே நன்னே.
மாறி அழகப்பாரு மாறி மடிப்பு கொசுவும் சொக்கப்பாரு. மாறி அழகப்பாரு மாறி மடிப்பு கொசுவும் சொக்கப்பாரு. முந்தாங்கே சொருகப்பாரு மாறி முறுக்கு கொண்ட சைசப்பாரு. முந்தாங்கி சொருகப்பாரு மாறி முறுக்கு கொண்ட சைசப்பாரு.
தன்னை நானே நானே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தனம் தானே நன்னே நானே நன்னே.
மூக்கு மொழி அழகு மாறி முல்ல பூவு பல்லழகு. மூக்கு மொழி அழகு மாறி முல்ல பூவு பல்லழகு. சோக்கு நல்ல சோக்கு நல்ல நடையழகு மாறி சோக்கு நல்ல நடையழகு மாறி சொக்க தங்க முகத்தழகு.
தன்னை நானே நானே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தனம் தானே நன்னே நானே நன்னே.
மஞ்ச நல்ல பூசுக்காரி மாறி மறிக்கொழுந்து வாசக்காரி. மஞ்ச நல்ல பூசுக்காரி மாறி மறிக்கொழுந்து வாசக்காரி. குங்கும பொட்டுக்காரி மாறி குங்கும பொட்டுக்காரி மாறி கருகமானி பாசிக்காரி.
தன்னை நன்னே நானே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தனம் தானே நன்னே நானே நன்னே.
வட்ட நல்ல பொட்டுக்காரி மாறி கொண்ட நிறைஞ்ச பூவுக்காரி. வட்ட நல்ல பொட்டுக்காரி மாறி கொண்ட நிறைஞ்ச பூவுக்காரி. கோவப்பாலம் கோவப்பாலம் உதட்டழகி மாறி கொஞ்சம் பேசும் கிளி அழகி.
தன்னை நன்னே நானே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தனம் தானே நன்னே நானே நன்னே.
சந்தான பூசுக்காரி மாறி ஜருகப்பட்டு உடையழகி. சந்தான பூசுக்காரி மாறி ஜருகப்பட்டு உடையழகி. செந்தூருக்கா செந்தூருக்கா பொட்டழகி மாறி செந்தூருக்கா பொட்டழகி மாறி செந்தாமார முகத்தழகி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தனம் தானே நன்னே நானே நன்னே.
கண்டாங்கி சேலக்காரி மாறி கை நிறைஞ்ச காப்புக்காரி. கண்டாங்கி சேலக்காரி மாறி கை நிறைஞ்ச காப்புக்காரி. மல்லிகப்பூ மல்லிகப்பூ கொண்டக்காரி மாறி மல்லிகப்பூ கொண்டக்காரி மாறி மக்களுக்கு சொந்தக்காரி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தனம் தானே நன்னே நானே நன்னே.
வலது பூரம் சூலாயுதம் மாறி இடது பூரம் உடுக்கக்காரி. வலது பூரம் சூலாயுதம் மாறி இடது பூரம் உடுக்கக்காரி. காலு நல்ல காலு நல்ல சிலம்புக்காரி மாறி காலு சிலம்புக்காரி மாறி கணக்குலையும் கெட்டிக்காரி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தனம் தானே நன்னே நானே நன்னே.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.